எல்லாவற்றுக்கும் நம்ம போய் கடவுள் தான் நமக்கு நமக்கு நம்பிக்கை, அவர் அவன் தான் குணம் கொடுக்க போகிறான்னு. ஆனால் அவன்கிட்ட போகிறதுக்கு முன்னே உங்ககிட்ட வர்றான்.
ஆமாம்.
அவனுடைய அருளை நம்பி தான் வர்றான்.
ஆமாம்.
ஆனால் ஆனால் உங்களுடைய அருளாலே எங்களுக்கு குணமாயிருது.
ஆமாம்.
இப்போ எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த பூமி மேலே இருந்து காப்பாற்றக்கூடிய கடவுள் மாதிரி ஒவ்வொரு நோயாளிக்கும் மருத்துவர் எப்படி தெரிகிறார்னா, ஒரு கடவுள் அவர் தர்ற விடைகளை எல்லாம் நீங்கள் கொடுத்துட்றீங்க இல்லையா, அதனால் உங்களை வணங்கணும் போல் இருக்குது.
ஐயோ! நீங்கள் உங்களை வணங்கணும் போல எனக்கு இருக்குது.
இல்லை, எனக்கு வயது காரணமாக நான் பெரியவனாக இருக்கலாம்.
ஆமாம். அதனால் வந்து ஆஹா வயது, அறிவு, பண்பாடு எல்லாமே சேர்த்து தான் சொல்லுவேன்.
ஆக ஒரு சந்தேகம் டாக்டர், நாங்கள் வந்து ஒரு இலக்கியந்தான் படிச்சுக்கிறது, பேசுகிறது, வகுப்படுக்கிறது இப்படி தான் செஞ்சோம்.
ஆ. ம்.
உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேர சர்வீஸ், எந்த நேரம் கூப்பிடுவாங்க, என்ன நெருக்கடி வரும்னு சொல்ல முடியாது.
ஆமாங்க ஐயா. ஆமாம். சொல்ல முடியாது.
அப்போ உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அது அது ஒத்துப்பாங்க. அதாவது டாக்டர்ஸ் ஒய்ஃப் வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அவங்க அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாம். புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
<laughs> ஆ,
அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம நடுவில் எந்திரிச்சு போய் கேஸ் ரெண்டு கேஸ் முடிச்சுட்டு நாலு மணிக்கு வந்து படுத்திருப்போம்.
இழப்பு அவங்களுக்கு தான்.
முந்தா நாள் கூட வந்து ரெண்டு மணி திடீர்னு கூப்பிட்டாரு ஒரு முக்கியமான பிரமுகர்.
ஆ ஆ என்ன கஷ்டமாக இருக்கும் அது.
சார் நீங்கள் வந்தே ஆகணுன்ட்டார். எட்டு வயசு அம்மா, படாத பாடு பட்டோம்.
ஆ,
ஒரு வழியாக நல்லா ஆகி இப்போ நல்லா இருக்காங்க. காலைல பார்த்து தான் வந்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
ம்,
இது நம்ம தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது.
தவிர்க்க முடியாது. ஏன்னா நாங்களே அதை அனுபவிக்கிறோம்.
ஆ.
நாங்கள் அனுபவிக்கிற போது எங்களை விட பல மடங்கு நீங்கள் அனுபவிக்கணும்.
அது பயமாக இருக்கும். ஒவ்வொரு கேஸுமே பயமாக தான் இருக்கும். ஏன்னா ஹார்ட் இல்லையா, டூ ஆர் டை, தோல் நடக்கிற மாதிரி.
ஆமாம், ஏன் வேறு வழி இல்லை.
இப்போ எந்த நேரத்தில் கூப்பிடுவான்னு சொல்ல முடியாது.
ஆ, சொல்ல முடியாது.
மூணு நாள் heartattack ஆகிருக்கும், ஹார்ட்டே கெட்டு போயிருக்கும்.
ஆ, ம்
அப்போ வந்து திடீர்னு வைத்தியம் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ நம்ம என்ன வைத்தியம் பண்ணாலுமே ரிசல்ட் நல்லா இருக்காது.
ம்
சில பேர் கோவிச்சிட்டு இருப்பாங்க, சண்டை கூட வருவாங்க.
ஓ ஆ
என்ன நாங்கள் நல்லா தானே வந்தோம் அப்படி அப்படி கூட நான் நடக்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணணும், சமூகத்தையும் ஃபேஸ் பண்ணணும்.
ஆ ஆமாம்.
ஏன்னா டாக்டர் உங்களை நம்பி தான் வந்திருக்கோம், உங்கள் கைப்பட்டால்
ம்
உயிரை காப்பாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னு ரொம்ப நம்பிக்கையாக வருவாங்க. ஆனால் வரும்போது பேஷண்ட் பாதி உயிர் போயிருக்கும். நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆ
நம்ம என்ன இயேசுவா, கிருஷ்ண பரமாத்மாவா, சிவனா? கிடையாது.
<laughs>
சாதாரண மனிதன்.
ம்
நம்ம ஏதோ கடவுள் கொடுத்த இதை நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
நம்ம ஒரு ஒரு கருவி தான், நம்ம கடவுள் கிடையாது.
அது சரிதான், அது சரிதான். ஆனால் நீங்கள் முழு முயற்சியோடு செய்கிறீங்க இல்லையா?
முழு முயற்சியோடு பண்ணணும்.
அந்த
மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். நம்ம பண்ணுறோம், அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு.
ம் இல்லை, அவங்களுக்கு இருக்க அவங்களுக்கு இருக்க ஆர்வத்தில், ஏன்னா ஒரு உயிரினை பற்றிய விஷயம் இல்லையா, அதனால் அவங்க கொஞ்சம் இது பண்ணத்தான் செய்வாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஐயா, அந்த வந்திருக்கக்கூடிய நோயாளியை சார்ந்தவங்க எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சில சந்தர்ப்பங்களில் டாக்டர்கிட்டையும் சில குறைகள் இருந்துடலாம்.
இருக்க தான் செய்யுது. ஆமாம்.
ஏதாவது ஒரு அவர் என்ன க நிலையில் வந்திருக்கிறாரோ, எல்லா நேரமும் ஒரே மாதிரி மனுஷன் இருக்க முடியாது தானே.
ஆமாம். ஐம்பதாவது பேஷண்ட் பார்க்கும்போது அப்படி எப்படா போவோம், அவருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கலாம் டாக்டரு, அவருக்கு சுகர் இறங்கி இருக்கலாம், அப்போ அவர் மனநிலை எப்படி இருக்குமோ, இதெல்லாம் உண்டு.
ஆமாம் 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 ஆமாம். ஆ
ரெண்டு பக்கம் பார்க்க வேண்டியிருக்குது.
ம் அதாவது நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு டாக்டர்களை அவங்கள வந்து அவங்களுடைய நடவடிக்கைகளும் நம்பிக்கைகளும் அப்படின்றத பற்றி ஒரு இது இது எழுதி ஆ ஆ அதை பற்றி எந்த நாட்டில் போய் பேசுனீங்க?
ம் ஆமாம், பிலீஃப் அண்ட் பிஹேவியர். அது வந்து சவுத் அமெரிக்காவில் பியூனஸ் ஐரிஸ் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் பேச.
பியூனஸ் ஏர்ஸில். ஆ அதுவும் பார்த்தேன் நான்.
ஆமாம்,
அப்போ அதில் நீங்கள் பேப்பர் ப்ரெசன்ட் பண்ணியிருக்கீங்க.
அதில் பண்ணேன். இந்த சவுத்தில் இருக்க எட்டு மாவட்டத்தில் இருக்க ஆயிரத்தி ஐநூறு டாக்டர்ஸு, அவங்க வந்து P H D doctors, M B B S, M D specialist, even Siddha doctor, Ayurveda doctor, பலதரப்பட்ட டாக்டரில் அவங்களுடைய belief about the heart disease என்ன, அவங்க இருதய நோயை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க இருதய நிலைமை எப்படி இருக்குது, அவங்களுக்கு சுகர் இருக்குதா, பிபி இருக்குதா, அவங்க வாழ்வியல் இது எப்படி இருக்குது அப்படின்னு.
ஆ ம் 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 ஓ ம் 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 ஓ, டாக்டர்களுக்கே.
ஆமாம், அப்படின்னு ஒரு பண்ணி MAPSES, Madurai area physicians cardiovascular health evaluation survey, MAPSES அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நம்ம அந்த டாக்டர் பெர்னார்ட் லானோட சேர்ந்து நான் பண்ணேன்.
ah ம் ஆ ஆ பண்ணியிருக்குது.
அதுக்காக அவரை பாஸ்டனில் போய் பார்த்தேன்.
ஆ
அவருடைய யூனிட்டில் இருக்க ஒரு தம்பியை தான் அவர் என் கூட கோ ஆத்தராக பண்ணி விட்டார்.
ம்
அது ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பண்ணி அந்த ரிசல்ட்டில் போய் பியூனஸ் ஏரிஸில் வேர்ல்டு காங்கிரஸ் ஆஃப் கார்டியாலஜி ரெண்டாயிரத்தி எட்டில் ப்ரெசென்ட் பண்ணேன்.
ஓ
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கெனடியன் ஜேர்னல் ஆஃப் கார்டியாலஜி அது பப்ளிஷ் ஆச்சுது.
ம் அடேயப்பா. ஆ ம்
ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கடப்படுவீங்க.
ம்
டாக்டர்கள் வந்து அவங்க ஆரோக்கியம் பிரமாதமாக இருக்குன்னு எதிர்பார்ப்பீங்க. இல்லை, சாதாரண மனிதன் எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான் இருக்குது.
இல்லை, நான்
ஏன்னா அவங்களுக்கு வேலைப்பளு, ஒரே பேஷண்ட்டு பேஷண்ட்டு பேஷண்ட்டுன்னு ராத்திரி வரைக்கும் பார்க்குறது, ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, அவங்க வாக்கிங்கு போகிறது, உடற்பயிற்சி இல்லை, சாப்பாடு சரியாக இருக்காது, இல்லை ரொம்ப சாப்பிடுவாங்க.
ஆ இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் சொல்கிறாங்களே, ஆமாம், அது இருக்குதான் இருக்கும். ஆ ம்
இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஒழுங்கான ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ நேரம் இல்லாமல் அவங்க நம்மளை விட நான் ஜாஸ்தி, சாதாரண மனிதர்களை விட ஜாஸ்தி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னு தெரிய வந்தது.
ம் ம் தெரியுது. ஆ
இது வந்து நடந்து இருபது வருஷம் ஆச்சு அந்த ஸ்டடி பண்ணி, ப்ரெசென்ட் பண்ணியே இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்டு.
ஓ ம்
இப்போ கொஞ்சம் மாறி இருக்கான்னு தெரியல.
ம்
ஆனால் இப்போ கொஞ்சம் டாக்டர்ஸ் மாறி இருக்கலாம், மாறி இருக்கலாம், தெரியல, எப்படின்னு தெரியல, சொல்ல முடியாது.
மாறி இருக்கலாம், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய அவங்களுக்கும் எல்லா கவலைகளும் இருக்குல்ல.
என்ன இப்போ
இப்போ இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தேர்ந்த தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு.
ம் ம் ம்
அது வந்ததுனால இந்த நோயை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
முற்றிலும் குறைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது.
ம் இருக்கு.
அதாவது முன்னாடி நாங்கள் ஸ்டென்ட்டு பண்ணோம், heartattack ஸ்டென்ட்டு பண்ணோம்னா இப்போ பண்ணுறக்கூடிய டெக்னாலஜி ரொம்ப நல்லாயிடுச்சு.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறில் ஹவுஸ் சர்ஜன் பண்ணேன்.
ம்.
அப்போல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்குன்னா நம்ம மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் தான் பண்ணேன். ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்குன்னா மருந்து வந்து ஹெப்பாரின் ஒரு இன்ஜெக்ஷன், ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை.
ஓ! ம். ம். ம்.
ஹார்ட் அட்டாக் வந்தோன்னா பேஷண்ட்டை படுக்க போட்டுருவாங்க, இந்த மருந்தை கொடுப்பாங்க.
ம்.
கையை காலை அசைக்கக்கூடாது, ஹார்ட் அட்டாக் தீவிரமாயிரும்னு சொல்லுவாங்க.
ஓ!
பேஷண்ட்டு படுத்த படுக்கை அப்படியே கையை காலை ஆட்டாமல் அப்படியே இருப்பார்.
<coughs> இருக்கணும். ம்.
அவர் ஒன்று பொழைச்சி போவார், ஒன்று பொழைச்சி போவார், அல்லது ஹார்ட் அட்டாக்கில் போயிடுவார்.
<coughs> ம். ஓ! ஓ!
அநேகமாக முதுகில் புண்ணு வந்து சாகிறது தான் ஜாஸ்தி. ஏன்னா படுத்துக்கிட்டே இருக்காரு நாற்பது நாள்,
ஆமா, ஆமா. நாற்பது நாள் படுத்துக்கிட்டு இருந்தா பெரிய பாரிய.
என்ன முதுகில் புண்ணு வந்துடும், இறந்து போயிடுவாங்க. ஆஸ்பத்திரியில் போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இந்த ஹார்ட் அட்டாக் வந்து கிளாட் பஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு மருந்து, ஸ்ட்ரெப்டோகைனேஸ், யூரோகைனேஸ் அந்த மாதிரி வந்து வந்து ஹார்ட் அட்டாக் வந்தோன்னே அந்த மருந்தை கொடுத்துறது.
ம். ம். ஓ!
கொடுத்தா அநேகமாக எழுபத்தஞ்சி சதவீதம் ஒரு அஞ்சு பர்சன்டாவது அந்த அடப்பு நீங்கிரும், ஃப்ரீ ஆயிடுவாங்க.
<clears throat> ஓ!
அப்புறம் நாங்கள் ஆஞ்சியோகிராம் எடுத்து என்ன அது பைபாஸ் சர்ஜரி அதுன்னு பார்த்துடலாம். அது எண்பத்தாறில் தான் பண்ணோம். எண்பத்தாறில் தான் அது வந்தது நம்ம இந்தியாவுக்கு. நானுமே சென்னையில் ரொம்ப ரொம்ப பேருக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன்.
ஓ!
அதே காலகட்டத்தில் ஆஞ்சியோபிளாஸ்டி என்ற ஒரு டெக்னாலஜியும் வந்தது. பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி, உள்ளுக்குள்ளே விட்டு பலூனை விட்டு ஊதி அடப்பு எடுக்கணும்னாங்க. நான் நினச்சேன் என்னடா பலூன்னா பெருசாக உப்புன்னு ஊதி தான் நம்ம பார்ப்போம், இந்த பலூன் எப்படி சின்ன மூணு மில்லிமீட்டர் ரத்த குழாயில் விடுறது அப்படின்னு பார்த்தா அது சின்ன பலூன், அது அதை வெளியிலேருந்து பண்ணுறது. அந்த டெக்னாலஜியும் அப்போ தான் வந்தது. அப்புறம் வந்து ஸ்டென்ட் வந்தது கொஞ்சம் ரெண்டாயிரத்தில், ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்துச்சு. தொண்ணூற்றி நாலில் ஸ்டென்ட் வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தில் நான் மதுரைக்கு வரும்போது,
ஸ்டென்ட்ன்றது வந்து அந்த அந்த அடைப்பு விளக்குறது தான்.
ஆமாம், ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி ஒரு மெட்டல், அதுக்குள்ளே ஒரு பலூன் இருக்கும், அதை விரித்து விட்டுருவோம்.
ஆ. <clears throat> ஆ. விரிச்சு விட்டுறீங்க.
விரித்து விட்டு பலூன் சுருகி பலூன் எடுத்துருவோம். அது விரித்து விட்ட அந்த இது வந்து நம்ம இந்த பேனா இருக்குது பார்த்தீங்களா, பால் பாயிண்ட் பேனாவில் ஒரு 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 இது இருக்கும்,
ஆமா, பால் பாயிண்ட் பென்னு. ம். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ரீஃபில்.
ரீஃபில் ஒரு ஒரு சுருண்டு இருக்கும், ஒரு மெட்டல் வந்து சுருண்டு இருக்கும், ஸ்டென்ட்டு இந்த மாதிரி.
ஆமா. ஆமா, முன்னாடி இருக்கும்.
அது பலூனில் புகுத்தி அது விரித்து விட்டோம்னா ஒரு
ஓ! அது குறிப்பா நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய இந்த பைப்புகள் இருக்கு பாருங்க.
அது நின்றுக்கும். ம் பைப்பா பைப் மாதிரி.
அதில அடைப்பு ஏற்பட்டுக்கிடுது.
ஆமாம்,
அந்த அடைப்ப எப்படி நம்ம வந்து அத வச்சு குத்தி, குத்தி, கித்தி, கித்தி காலி பண்றோமோ, அது மாதிரி நீங்க இத உள்ளுக்குள்ள விட்டு அப்படி வரட்டி விட்டீங்க.
எப்படின்னு காலி பண்ணிவிட்டு அந்த ஸ்டெண்ட்டை விட்டு இழுத்து விட்டுறது, பட்டி பண்ணி விட்டுறது. தொண்ணூத்தாறில் வெறும் பலூனு, அப்புறம் பலூனுக்கு மேலே ஸ்டென்ட்டு வச்சு ஸ்டென்ட்டை வச்சு நிறுத்தி வச்சிட்டோம்.
ஓ! ஆ.
அதுலேயும் கோளாறு வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தில் நான் சொன்னேன் இல்லையா, மதுரைக்கு வந்தபோது முதல்ல நாங்கள் ஆரம்பித்தோன்னு, முதல்ல இந்த ஸ்டென்ட்டெல்லாம் போட ஆரம்பித்தோம்.
ஓ!
அப்போ இருந்த ஸ்டென்ட்டு வந்து அந்த ஸ்டென்ட்டு போட்ட இடத்துல திருப்பி அடைப்பு வர ஆரம்பித்தது.
ஓ!
அப்போ புது க டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க.
ம்.
அந்த ஸ்டென்ட்டில் மருந்து தடவைனா எப்படி இருக்கும், இந்த கேன்சருக்கு கொடுக்கக்கூடிய மருந்து சிரோமிலிஸ், சிரோலிமஸ், எவரோலிமஸ் அப்படின்னு சில மருந்தெல்லாம் தடவி இதை போட்டால் அந்த இடத்துல திருப்பி அடப்பு வராது.
ம். ஓ! ம்.
இதுக்கு பேர் ட்ரக் எலியூட்டிங் ஸ்டென்ட்ஸ்.
ஓஹோ!
ரெண்டாயிரத்தி மூணில் நம்ம மதுரையில் அந்த ஸ்டென்ட்டை வந்து நான் ஆரம்பித்தேன்.
<clears throat> ம். ம்.
இந்தியா முழுக்க பல ஆஸ்பத்திரியில் அதே ஒரே நாள் ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி மூணில்.
ம்.
ஆறு மாதம் கழித்து அமெரிக்கா போகும்போது ஒருத்தர் சொன்னார், நீ அடுத்த தடவை வரும்போது நான் புதுசாக ஒன்று காட்ட போகிறேன்னாரு. என்னையா புதுசு காட்ட போகிறேன்னு?
ஆ. ம்.
Drug eluting stent, Cypher stent காட்ட போகிறேன்னாரு.
ஆய்.
போயா போ, நான் ஆல்ரெடி போட்டாச்சு எங்கள் ஊரில்.
சரி.
என்னது போட்டாச்சான்னாரு.
ஆ.
ஆல்ரெடி போட்டாச்சு, பத்து இருபது பேர் நான் போட்டாச்சுன்னேன்.
ஆ. ம்.
ஸோ நாங்கள் அதில் முன்னோடியாக இருந்தோம்.
அப்படியா?
அப்புறம் அமெரிக்காவை விட அமெரிக்கா தான் கண்டுபிடிச்சேன் அதை, நாங்கள் இங்கே போட்டோம்.
ம். ம். அப்படியா?
அமெரிக்காவில் அப்புறம் தான் போட்டாங்க.
ஆ.
ஸோ ரெண்டாயிரத்தி மூணில் அந்த இது பண்ணோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஒரு பேஸ்மேக்கரில் magnetic M R I compatible M R I compatible pacemaker, ஆமாம், அது நாங்கள் பண்ணோம்.
ம். O! இந்த இது இதில வைக்கிறது. ம்.
அது நான் முதல்ல தான் பண்ணேன்.
ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது வாக்கில் ஸ்டென்ட்லேயே வந்து முக்கியமான இடத்துல பண்ணுறது லெஃப்ட் மெயின் ஸ்டென்ட்டிங் சொல்லுவாங்க, அது நான் பண்ணேன்.
ஓ!
அது கொரியாவில் போய் படிச்சுட்டு வந்தேன்.
ம்.
சியோல் ஊரில் போய் படிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
அப்புறம் கேமராவை உள்ளே விட்டு
ம்.
அந்த இரத்த குழாயோட நீள அகலம் என்ன, இப்போ மூணு மில்லிமீட்டர் ரத்த குழாயில் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர் ஸ்டென்ட்டை போட்டால் தொங்கும், திருப்பி பிரச்சனை வரும்.
அவங்கள பார்க்கறது. ம். ம்.
கரெக்டாக கேமரா வச்சு பார்க்கும்போது என்ன சைஸு, உள்ள கொழுப்பு எவ்வளோ இருக்குது, சுண்ணாம்பு எவ்வளோ இருக்குது, இரத்த கட்டி எவ்வளோ இருக்குது, அதை பார்க்குறதுக்கு இன்ட்ராவஸ்குலர் அல்ட்ராசவுண்ட், அதை கெஞ்சி கூத்தாடி ஆஸ்பத்திரி நிர்வாகத்தை கேட்டு ஒன்று வாங்கி அதை யூஸ் பண்ணேன்.
ம். ஓ! ம். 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 ம்.
அப்புறம் அதிலே ஒரு கலர் ஓசிட்டின்னு, அது ஒரு கலர் கேமரா, அதை யூஸ் பண்ணேன்.
ம்.
இப்படி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அப்போ வந்து ரொம்ப சுண்ணாம்பாக இருக்கும், ஸ்டென்ட்டு போகாது.
ம்.
ரொட்டேஷனல் அத்தரெக்டமி, ரோட்டாப்ளேஷன் சொல்லுவோம், இருக்கும் போகாது, பலூன் எதுவும் போகாது.
சுண்ண சுண்ணாம்பு இறுகிக்கிடும். ஆ. ம்.
அது ரொட்டேஷனல் அத்தரெக்டமின்னு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் வந்து சுற்றும், டைமண்டு பர்ரு
அடே அப்பா! ஆ.
உள்ளே போய். அது இப்போ புதுசாக ஆர்பிட்டல் அத்தரெக்டமின்னு வந்திருக்குது, அதுவும் அந்த மாதிரி தான்.
ஓ! ஆ.
அப்புறம்
அது தொல்ல போட்டுக்கிட்டே போகுமா?
துளை போட்டில் அந்த சுண்ணாம்பை கரைச்சிரும், கரைச்சிக்கிட்டே போயிடும், ஆபத்தும் உண்டு.
அதான் கரைச்சுக்கிட்டே. ஆ. ம்.
அப்புறம் ஸ்டென்ட்டு இன்ட்டு போகிறது ஈஸி.
ம்.
ஸோ அந்த இது இருக்குது. அப்புறம் வந்து இந்த சின்ன குண்டு வச்சா சின்ன சின்ன மலையெல்லாம் வெடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப சுண்ணாம்பு இருந்ததுன்னா லித்தோட்ரப்சி, இந்த கிட்னிக்கு இருந்து வெளியிலேருந்து பண்ணுவாங்க.
ஆமா. ம். ம்.
லித்தோட்ரப்சி பண்ணோம்னா அந்த கிட்னியில் அந்த கல் வந்து உடஞ்சிரும்.
ஓ!
அது மாதிரி ஹார்ட்டுக்குள்ளே ஒரு பலூனை செலுத்தி அந்த பலூனில் ஒரு ரேஸ் போகும்.
ம். அ என்ன பிரமாதமான வேலை.
அந்த ரேஸ் போயிட்டு அந்த சுண்ணாம்பு வந்து ஒரு கண்ட்ரோல்டு வெடிகுண்டு டம் வெடிச்சதுன்னா அந்த சுண்ணாம்பு மட்டும் வெடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வழி விட்டுரும், நம்ம ஸ்டென்ட்டை பொருத்திட்டு வரலாம்.
ம்.
இவ்வளோ டெக்னாலஜி இப்போ வந்துடுச்சு. இப்போ லேசரும் வந்துடுச்சு. என்னடா இந்த இன்டர்நேஷ்னல் காலேஜ் இப்படி போனால் நம்ம என்ன பண்ணுறது, நம்மளும் எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன ஓட்டை போட்டு போகிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அது கொஞ்சம் சிரமமான வேலை.
அது.
ஆமாம், கொஞ்சம் வேலை மாற்றுறது கொஞ்சம் பரவாயில்ல.
ம். ம்.
அதில் பைபாஸ் சர்ஜரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அதில் என்னென்னா மூணு ரத்த குழாய் இருக்குது இங்கேயா?
ம்.
இல்லை, இங்கே தோள்பட்டையிலேருந்து ஒரு நல்ல ரத்த குழாய் இருக்குது.
ம்.
அது வந்து இருதயத்துக்கு முன்னாடி போகிற லெஃப்ட் ஆன்டீரியர் டிசெண்டிங் ஆர்டரின்னு ஒன்று இருக்குது, எல்ஏடின்னு சொல்லுவோம். அதுதான் ரொம்ப முக்கியமான ரத்த குழாய்.
ம். ம்.
இந்த தோள்பட்டையிலேருந்து வர்ற அதை கனெக்ட் பண்ணோம்னா அதுதான் சிறந்த நீண்ட நாள் வாழ்வை தரக்கூடியது.
ம். ஓ! ஆ.
மற்றெல்லாம் காலில் இருந்து எடுத்து போகிறதெல்லாம் அந்த அளவு வராது.
ம்.
ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஒன்று டாக்டர் வந்து மினிமலாக சின்ன ஓட்டையை போட்டு ஆப்ரேஷன் பண்ணிடுறாரு.
ம். ம்.
இந்த முக்கியமான ரத்த குழாய் எடுத்து அங்கே மாட்டி விட்டுறாரு.
ம்.
அடுத்த நாள் நான் என்ன பண்ணுறேன், மிச்சம் இருக்கிற ரத்த குழாய்க்கு சைடில் தொடையிலையோ கையிலையோ போய் ஸ்டெண்ட்டை போட்டு விட்டுறேன்.
ஓ!
அதில் இருக்க நல்லதையும் எடுத்துக்கிறேன், நம்மகிட்ட இருக்க நல்லதையும் எடுத்துக்கிறேன்.
ம்.
இதுக்கு பேர் வந்து minimally invasive hybrid technology. So மூணு அடப்பையும் எடுத்துருவோம்.
ஓ! ஓ!
முக்கியமான அடப்பை நம்ம டாக்டர் ஜோப், டாக்டர் ஜோப் தான் நம்ம சர்ஜன். அவர் இதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.
அப்படியா? ஓ! சரி, சரி.
இந்த மினிமலாக பண்ணுறதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட்டு.
அப்ப இதுவும் அதுவும் கலந்து தான் இருக்கும்.
கலந்து, அதனால ஹைப்ரிட் டெக்னாலஜி.
ஹைபிரிட். அதான் அதனால தான் ஹைபிரிட்.
அவர் தனிப்பட்ட முறையிலே பண்ணுவார், ஆப்ரேஷன் பண்ணுவார். அது ஒரு மணி நேரத்தில் அவர் அசால்ட்டாக மூணு நாலு அஞ்சு கனெக்ஷன் கொடுத்து வந்துடுவார்.
ம். அடி அஞ்சு கனெக்ஷன்.
அஞ்சு கனெக்ஷன் ஒரு மணி நேரம் தான் அவருக்கு கொடுத்து வந்துடுவார்.
ம். ம்.
ரெண்டு ஹைப்ரிட் பண்ணுறதும் பண்ணுவார் அவர்.
அப்படியா?
ஆமாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி. நாங்கள் எங்கள் ஆஸ்பத்திரியில் மாதவன் ஹார்ட் சென்டரில் ஒரு ஏழு கேஸ் பண்ணியிருக்கோம்.
ஆஹா.
ஏழு கேஸ் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் டாக்டர், ம் நான் திருக்குறள் படிக்கும்போது, "மிகினும் குறையினும் நோய் செய்யும்" அப்படின்றாரு.
ம் ம்
ஒண்ணு கூடிட்டாலும் நமக்கு உடம்புக்கு துயரம்தான்.
ம்
குறைஞ்சிட்டாலும் துயரம்தான்.
ம்
நான் இந்த தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தபோது எனக்கு உப்பு குறைஞ்சிருக்கு உங்களுக்கு.
ம் ம்
ஆனால் கூட்டிக்கிடணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் பெரும்பாலும் உப்ப அதிகம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த உப்பு அதிகமாக சாப்பிட்றதுக்கும் இந்த இதய நோய்க்கும் எதுவும் தொடர்பு உண்டோ?
இன்டைரக்டாக ஒன்றுங்க ஐயா.
ஆ.
எப்படின்னா உப்பு ஜாஸ்தி சாப்பிட்டோம்னா ப்ளட் ப்ரெஷர் கூட வாய்ப்பு இருக்குது.
ம். ஆ. அதான்.
அல்லது ஹை ப்ளட் ப்ரெஷர் இருக்க பேஷண்ட்டுகளுக்கு உப்பு வந்து சாப்பிட்டா கூடுதலாக ப்ளட் ப்ரெஷர் கூடும்.
ம். ம். ஆ.
நீங்கள் உப்பை குறைச்சிட்டிங்கன்னா அஞ்சு டு எட்டு மில் மில்லிமீட்டர் பிபி குறையும்.
ம்.
ஸோ உப்பை குறைச்சி பண்ணணும். இப்போ சில நாடுகளில் எப்படின்னா இந்த சிப்ஸ் இருக்கும், ரொம்ப ஃபேமஸான சிப்ஸ் எல்லாம் இருக்கும், ஆல் ஓவர் the world விற்கிற சிப்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம். ம்.
அவங்க பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிக் பண்ணுவாங்க.
ஆ.
ஒரு ரொம்ப கண்டிஷன் போடுற நாட்டில் வந்து அளவை குறைச்சிருவான்.
ம்.
சைனாக்காரர் சொல்கிறாரா, ஐயா நீ வந்து இவ்வளோ மேலே உப்பு போடக்கூடாது அப்படின்னா அங்கே வந்து அடக்கி வாசிப்பாங்க.
ம். <laughs> சரி.
இன்னொரு நாட்டில் அடக்கி வாசிப்பாங்க.
ஆ.
நம்ம நாட்டில் வந்து இஷ்டத்துக்கு போட்டுருவாங்க. ஏன்னா உப்பு பாருங்கள், அது வந்து அடிக்டிங் ஏஜென்ட்டு.
ஆமா.
சிகரெட்டு தண்ணி மாதிரி தான். உப்பு சாப்பிட்டு பழகிட்டோம்னா அதுதான் கேட்கும்.
ஆனா நம்ம வீடுகள்ல பெரும்பாலும் சாப்பாடு சோறு ஆக்கும்போது உப்பு போட மாட்டாங்க.
ஆ
இந்த குழம்பு வைக்கும்போது, சாறு வைக்கும்போது தான் உப்பு போடுவாங்க. அதில தான் போடுவாங்க.
கொ- சோத்துல உப்பு போடுறதில்ல.
ம். நம்ம வீட்ல அம்மா அப்படி இருக்கலாம்.
ம்.
பொதுவாக சராசரி இருபது கிராம் இருபத்தஞ்சி கிராம் நம்ம உப்பு சாப்பிட்றோம். நான் ஊறுகாயிலே எவ்வளோ இருக்குதே, ஆனால் அஞ்சு கிராம் மேலே நம்ம உப்பு சாப்பிடக்கூடாது ஒரு நாளைக்கு.
ஊறுகாய். அப்படியா?
ஆமாம்.
சரி.
அதனால அந்த சிப்ஸு சமாச்சாரம் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம நாட்டில் அதுக்கு அளவிட கிடையாது, இஷ்டத்துக்கு சேர்த்துறாங்க.
ஆ. ம். ஆ.
ஏன்னா உப்பு அந்த சுவை கண்டாச்சுன்னா அது ஒரு அடிக்ஷன்.
ம்.
ஸோ அந்த சிப்ஸை சாப்பிடுவோம், அது உடலுக்கு மிகவும் கெடுதி.
ம். கெடுதி. உப்பு சாப்பிட்றது ரொம்ப கெடுதி.
அது கண்ட்ரோல் பண்ணணும். கவர்மெண்ட் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண ஒரு சீலிங் வைக்கணும்.
ம்.
இந்த சிப்ஸில் இவ்வளோ தான் இருக்கணும், இந்த ஒரு தின்பண்டத்தில் இவ்வளோ தான் உப்பு இருக்கணும், இந்த முறுக்கு செயற்கையாக பண்ணுறதுல இவ்வளோ உப்பு இருக்கு, இவ்வளோ தான் உப்பு இருக்கணும்னு ஒரு சீலிங் கவர்மெண்ட்டு கொண்டு வரணும் கொண்டு வரணும்.
ம். இருக்கணும். ஆ. கொண்டு வரணும்.
அப்படி கொண்டு வந்தால் ஃபின்லாண்டுன்ற நாட்டில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கவர்மெண்ட்டு கட் அண்ட் ரைட்டாக இவ்வளோ தான் உப்பு பண்ணணும் குறைக்கணும்னு குறைச்சி முப்பது வருஷத்தில் அவங்களுடைய ஹை பிளட் ப்ரெஷர் பேஷண்ட்டுடைய நம்பிக்கை பெருவாக குறைஞ்சி விட்டது.
ம். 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 அங்கே என்னன்னு?
ஆமாம், ஒரு கவர்மெண்ட் எடுக்கிற ஒரு சின்ன நடவடிக்கையினால் ஒரு நாட்டினுடைய வியாதியை குறையுது பாருங்க.
ம். இல்லை, அங்கெல்லாம் ஒரு மாதிரி க- கல்வி கூட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
சின்ன நாடு, அதனால் அந்த ஜனங்கள் வந்து கேட்டுக்கிறாங்க.
ஆமாம். ம்.
இப்போ நம்ம நாடு பார்த்தீங்கன்னா பெரிய நாடு.
ம். ஆமாம் ஆமாம், அது பிரச்சனை.
அதில் அதை விட இங்கே என்ன பெரிய பிரச்சனைன்னு சொன்னால், பிரம்மா படைக்கிற போது அவனுக்கு தெரிஞ்ச நாடே இந்தியா தான்.
ஆ. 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 போட்டு அங்கே தாக்கிட்டாயிரு.
இல்லாட்டி ஆமாம், அங்கே இப்படி வறுமையை செய்கிறான்.
ஆ.
செஞ்சுட்டு அமெரிக்காவில் போட மாட்டேங்கிறான், ரஷ்யாவில் போட மாட்டேங்கிறான், ஐரோப்பிய நாடுகளில் போட மாட்டேங்கிறான்.
ஆ. ஆமாம். ஆமாம்.
பக்கத்தில் நம்ம இருக்கிற போல இருக்கு.
ஆமாம்.
அப்படி செய்ய டபக்குன்னு இங்கே தூக்கி போட்டுறான்.
அவருக்கு நாலு முகம் இருக்குது, எந்த பக்கம் வேணால் போடலாம்.
அது நாலு போடலாம், ஆனால் நம்மளை தானே பார்க்குறாரு.
அது என்ன அப்போனா மூணு முகம்.
நம்மளை பார்த்து ஆப் ஒன்று ஆப்பிரிக்காவுக்குள்ளே போடுறாரு, இல்லைன்னா நம்மளை நமக்குள்ளே போடுறாரு.
ஆமாம். ஒருவேளை அந்த முகம் முன்னாடி இருக்க முகமும் சைடு முகமும் ஒரு எஃபெக்டிவாக இருக்கும்போது தெரியுது, மற்றெல்லாம் டம்மியாக என்ன கலது தெரியலையா. அது
இல்லை, நம்மளை துயரப்படுத்துறதுக்காக இப்படி செய்கிறாரா?
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அவரை கிண்டல் பண்ணுறோம்ல சினிமாக்கள்ல.
இல்லை இல்லை, நம்ம கிண்டல் பண்ண நமக்கு மட்டும்தானே அவர் இருக்கிறாரு, வேற ஊரில் அவர் தெரியாத, நம்ம ஊரில் இருக்கு.
ஆமாம் ஆமாம், தெரியாது.
அவர் இப்படி செஞ்சு நம்ம ஊரில் தூக்கி போட்டு கடைசியில் பாருங்க என்ன சிரமம் போயிடுது.
ஆமாம். ஆ.
அதில் இன்னொரு டாக்டர் இன்னொரு கேள்வி எனக்கு.
ம்.
இந்த உப்பு பற்றி கேட்டுட்டேன்.
ஆ.
இந்த இந்த அண்மையில் காலத்தில் டிரைவர்கள் காரில் கார் இது பஸ்ஸு ஓட்டிகிட்டு வரும்போது திடீர்னு அவங்களுக்கு இதாகிறது, அப்படியே நிறுத்திக்கிட்டு வண்டியை நிறுத்திடுறாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம். ம். ம்.
சில சில மருத்துவர்கள் ஓட்டுநர்கள் வந்து ஒழுங்காக கொண்டு போயிடுறாங்க, சிலர் முடியாமல் திணறாங்க.
நிறுத்துற. ம்.
இந்த நேரம் என்ன செய்கிறது?
ஐயா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
ம்.
இது என் மனசில் பதினஞ்சு வருஷமாக அரிச்சிக்கிட்டு இருக்க கேள்வி.
ஓ
ஆனால் இது வந்து தொட்டா Shock அடிக்கும்.
ம்.
இந்த கேள்வி வந்து தொட்டா Shock அடிக்கும்.
ஓ, என்ன காரணம்?
என்ன காரணம்னா, நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் சென்னைக்கு வந்து போக இருந்தேன்.
ம்.
அங்கே வேலை செய்யும்போது அநேகமாக நான் பஸ்ஸில் தான் போவேன்.
சரி.
மதுரையிலேருந்து போகும்போது திருச்சி தாண்டி ஒரு இடத்துல பஸ்ஸை நிறுத்துவாங்க, விழுப்புரம் தாண்டி நிறுத்துவாங்க.
ம்.
உங்களுக்கும் அனுபவம் இருந்திருக்கலாம்.
ஆ, நான் போயிருக்கேன் நிறையா.
அதே மாதிரி. ம்.
அந்த காலத்தில் அப்படி தான் போனேன்.
ஆமாம். நீங்கள் நல்லா நோட் பண்ணேன்னா, நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு எப்பயும் ஒரு பய உணர்ச்சி உண்டு. எப்போ நம்ம டிரைவர் கண்டக்டர் நம்ம விட்டுட்டு பஸ் எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் எங்கே உட்காரோ நான் பக்கத்தில் சீட்லேயே போய் உட்காருவேன்.
ஆ. சரி.
டிரைவர்களுக்கும் கண்டக்டருக்கும் ஒரு ஸ்பெஷலாக அவங்க கவனிப்பாங்க.
ம்.
அவங்க பெரும்பாலும் சாப்பிட்றது நல்லா பரோட்டா.
ஹோட்டல் ஹோட்டலில்.
ஆமாம். அந்த அந்த திருச்சி தாண்டினோன்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், ஃப்ரீ.
ஆமாம், அவங்க அவங்களுக்கு ஃப்ரீ. ம்.
ஒரு ஆம்லெட் வேறு வந்து போடுவாங்க. அநேகமானது பெரும்பாலானவர்கள் இப்படித்தான். அதை முடிச்சுட்டு அவங்க மெல்ல வெளியே வருவாங்க. பின்னாடியே போவேன், ஏன்னா நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவாங்க. அதில் ஒரு சில பேர் சிகரெட்டு ரெண்டு ஊதிட்டு ஊதிட்டு வரும்போது சரி இப்போ வண்டி கிளம்ப போகிறா, நம்ம தயாராக இருக்கணும், ஏறி உட்காந்துவேன்.
ம்.
இது ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான்.
ம்.
பிற்காலத்தில் நான் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டில் வந்து பேஷண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப டிரைவர்கள் அவங்க ஹார்ட் வீக்காக இருக்குது.
ம். ஓ.
முப்பது பர்சன்ட்டு முப்பத்தஞ்சு பர்சன்ட்டு பத்து ஹார்ஸ் பவர் மோட்டர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல நாலு ஹார்ஸ் பவர் மூணு ஹார்ஸ் பவர் தான் வேலை செய்யுது.
ம்.
அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு heartattack வந்திருக்குது, ஆனால் அவங்களுக்கு தெரியல.
ம்.
ஐயா உங்களுக்கு heartattack வந்திருக்கா? தெரியலையே, ஒன்றும் தெரியலையே. இல்லை எப்போயாவது பிரச்சனை வந்ததா? ஆமாம், ஒரு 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 ப அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு நைட்டில் இது சாப்பிட்டதுனால கொஞ்சம் இது வந்தது, எரிச்சல் இருந்தது. வீட்டில் அம்மா வந்து இஞ்சி தட்டி கொடுத்தாங்க, சரியாக போச்சு.
ஆ.
இல்லையா அது அட்டாக்கு, இப்போ உங்களுக்கு முப்பது பர்சன்ட் தான் இருக்குது.
ம்.
உங்களுக்கு ரெண்டாவது வந்து ரெண்டு ஆபத்து இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து ஹார்ட்டு நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது,
ம். முடியாதே,
வண்டி ஓட்டக்கூடாது. இல்லை, அதாவது ஒரு தனி மனிதனுக்கு இந்த பிரச்சனை வந்தால் அவருக்கு நம்ம என்ன வேணால் பண்ணலாம்.
ம். சரி சரி சரி.
ஒரு டிரைவருக்கு வந்து அது இப்போ நான்கு வழிச்சாலை, நான்கு வழிச்சாலை, ஒரு பஸ்ஸில் ஐம்பது பேர், எதிர்க்க அவருக்கு ஏதாவது நேர்ந்தால் அவருக்கு மட்டும் இல்லை அறுபது பேர், எதிர்க்க ஒரு அறுபது பேர், எத்தனை வண்டி
ஆமாம், அறுபது பேர் இருக்கு. ஆமாம். ம். அப்போ அந்த ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் செக்கப் வந்து அவங்களுக்கு அவசியம் தேவை.
அவசியம், அவங்களுக்கு அவசியம் தேவை.
ம்.
அவங்க வாழ்வியல் மாற்றம் ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு அவசியம் தேவை.
அதோட இந்த வண்டி பத்து நிமிஷம் நிற்கும், இறங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதில் எல்லா இடங்கள்லையும் இருக்குது.
ஆ டீ சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம் சொல்கிறாங்க. அது இப்போ இல்லையே, இப்போ அப்படி இருக்குதா?
அது இல்லாமல் இருக்காது.
அது இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு வாழ்வு இல்லை.
ஆ. ஆ.
ஹோட்டலு அந்த அங்கே கான்ட்ராக்ட் எடுத்து ஹோட்டல் வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு வாழ்வு இல்லைல்ல.
ஆமா. வாழ்வு இல்ல.
அது கடினம் தான் அது.
அது அதனால அவங்க செக்கப் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு சமுதாய இது.
ம்.
இது வந்து நம்ம அவசியம் ஒரு பண்ணணும்.
இந்த விழிப்புணர்வு வேணும்.
இது வந்து ஆமா, இந்த விழிப்புணர்வு கவர்மெண்ட் வந்து இத சீரியஸா எடுத்துட்டு, யாரு வந்து டிரைவிங் பண்றாங்களோ.
நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு மருத்துவர் வைக்கிற மருத்துவர் போடணும்.
ஆமா.
அந்த அவங்களுடைய வேலை தளங்களில்
இல்ல அவங்களுக்கு இசிஜி, எக்கோ எல்லாம் எடுத்து பார்க்கணும்.
ஆ எல்லாம் எடுத்துடணும். ம்.
எப்படி ஒரு பைலட்டுக்கு என்ன பண்றோமோ, அந்த மாரி கம்ப்ளீட் செக்கப் கண்ண மட்டும் பார்க்குறாங்க.
பார்த்துட்டு ம் அது மாதிரி சரி. அப்போ சொல்லணும்.
ஹார்ட்டுக்கு முழுமையா பார்க்கணும். ஏன்னா, அவங்கள நம்பி அவங்க மட்டும் கிடையாது. அவங்க குடும்பம் மட்டும் கிடையாது.
ம்.
அவரு சுமந்து போற அறுபது பேரு, எதிர்க்க வர அறுபது பேரு, சைட்ல வர அறுபது பேரு, நான்கு வழிச்சாலையில என்ன நடக்கும்?
ஆமாம், எத்தனை பேர், பெரிய கஷ்டம்.
பட் இது எப்படி சொல்றது? இது வந்து பல கொஞ்சம் சிக்கலான விஷயம்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லலாம் டாக்டர். நீங்கள் வந்து இப்படி இருக்குது, இது ஆ ஏன் இது வந்து நன்மைக்காக தானே சொல்கிறோம்.
இது கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் எப்படி எடுத்துக்கும்னு சொல்ல முடியாது. ஆமா.
எல்லாரும் நீங்கள் நீங்கள் சொல் நீங்கள் சொல்லலாம்.
ஆமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நீங்கள் ஒரு மருத்துவராக இது இப்படி இப்படி இருக்குது, இவங்களுக்கு இந்த பாதுகாப்பு வேணும்.
ம். ஆமா.
ஆமாம், அந்தந்த இடங்கள்ல ஒரு கூடுதலாக இன்னொரு மருத்துவர் இருக்காங்க, ஒரு வேலை கிடைக்கிது இல்லையா?
மருத்துவருக்கு வேலை கிடைக்குது.
கிடைக்குது.
இது பிரைவேட் பஸ் ஓனர்ஸுமே வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து டார்கெட் வச்சிடுறாங்க. வேகமா.
ஆமாம், அது ஒன்று.
டார்கெட் சீக்கிரம் போகணும். நீ முந்தி போகணும், நான் முந்தி போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமா போறாங்க.
ஆனாலும் அவங்களும் சாப்பிட்றாங்க.
ஆ. ம்.
வண்டி ஒரு பத்து நிமிஷம் நிற்கும்,
ஆமா.
சாப்பிட தான் செய்கிறாங்க.
அது ரிஸ்க்கு.
ஆ.
ஸோ அந்த முதலாளிகளும் வந்து அவங்க டிரைவர்களுடைய கவ் ஆரோக்கியத்தில, இருதய ஆரோக்கியத்தில
ம்.
கவனம் எடுத்துக்கணும்.
சரி சரி சரி, நிறைவாதாங்க.
அரசாங்கமும் எடுத்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உங்க பேட்டியிலே வந்து நீங்களுமே உங்க வாயால அது வந்ததுன்னா எட்டு கோடி மக்களா ரீச் ஆகுமே.
ஆ இல்லை, நான் இல்லை நான் ஓ ஓட்டுநர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய சங்கத்தில் எங்கேயாவது கூப்பிடுவாங்க, சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா. சரி. சரி, சரி, சரி.
ஆனால் என்னமோ இப்போ அப்படியெல்லாம் கூட்டங்கள் நடத்துறதில்லை.
நான் கூட பேசினேன் ஐயா சமீபத்தில.
ஆ.
ஆனா, இது வந்து ஒரு சென்சிட்டிவ் டாக்னால பார்த்து பேச வேண்டியதா இருக்கு.
ம். இல்லை இல்லை, இது இது சொல்கிறது தானே. இது இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வந்ததுன்னு சொன்னால், இன்னொன்று இல்லாட்டியும் கூட ஆண்டுக்கு ஒரு தடவை இவங்க வந்து வைத்திய சேவை செய்துக்கிறது வந்து அவங்களுக்கு நல்லது இல்லையா?
சொல்றது தான் இருந்தாலும். ம். ம். நல்லது. நல்லது.
அதை சொல்லலாம் தாராளமாக.
ஆமா.
ஒரு பதினையாயிரம் இளைஞர்களை அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கீங்களாமே முதலுதவிக்கு.
ம். ஆமாங்கய்யா. இந்த ஆக்டிவ் ஹார்ட் ஃபவுண்டேஷன் சொன்னேன் இல்லைங்க.
ஆ, active heart foundation.
அ Foundation.
ஆ.
அதில.